விஜய் ரசிகர்கள் எல்லாருக்கும் வணக்கம். விஜய் அரசியலுக்கு வந்த உடனே நிறைய பேர் பலவிதமான கருத்து சொல்லியிருந்தாங்க. அதை பத்தி தான் நாம இப்ப பல வீடியோல பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு அது மாதிரி ரெண்டு பேர் சொன்ன கருத்தை தான் இந்த வீடியோல நாம பேச போறோம். முதல் ஆள் வந்து அதிமுக செய்தி தொடர்பாளர். அவரு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னு சொன்னா, பாஜகவோட வற்புறுத்தலாதான் விஜய் வந்து கட்சி தொடங்கி இருக்காரு. அது மட்டும் இல்லாம வருங்காலத்துல விஜய் வந்து பாஜகவோட கைப்பாவையா தான் செயல்படுவார் அப்படிங்கிறது. ரெண்டாவது விஷயம், அதிமுக உறுப்பினர் ஜெயக்குமார் அவர் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, அரசியல்ங்கிறது பயங்கர ஆழமானது, இதுல தெரியாம உள்ள வந்துட்டோம்னா நாம உள்ள மூழ்கி போயிருவோம். சோ விஜய் வந்து உள்ள மூழ்கி போறாரா இல்ல நீச்சல் அடிச்சு வருவாராங்கிறது பொறுத்து தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் ஆன்சர் கொடுக்கறது மாதிரி தான் இந்த வீடியோ நான் பண்ணியிருக்கேன். முதல் அந்த செய்தி தொடர்பாளர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, பாஜகவோட வற்புறுத்தலாலதான் அவர் கட்சி தொடங்கியிருக்காருங்கிறது முழுக்க முழுக்க ஒரு பொய்யான விஷயம். பொய்யான விஷயம்னா ஒரு கட்டுக்கதை மாதிரின்னு வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னு சொன்னா, விஜய் வந்து திடீர்னு படம் நடிச்சுட்டு ஏதோ ஒரு இன்ட்ரெஸ்ட்ல வந்து அவரு கட்சி தொடங்கல. அவரோட அறிக்கையிலேயே கிளியரா போட்டிருக்காரு, நான் இதை பத்தி நிறைய பேர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். அதாவது அரசியலை பத்தி அவர் நிறைய ஆளுகிட்ட டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்ல, ஆஹ் இப்ப நடந்துட்டு இருக்க இப்ப ஆட்சி, அதாவது இப்ப நடந்துட்டு இருக்க அரசியல் ஊழல் நிறைஞ்சதா இருக்கு அப்படின்னும் அந்த அறிக்கையில பேசியிருக்காரு. ஸோ கண்டிப்பா இன்னொரு கட்சியில சேர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது விஜய். அப்படி ஒருவேளை சேர்ந்தா என்ன நடக்கும் அப்படின்னு கேள்வி உங்க மனசுல வந்தா அதுக்கு விட ஒன்னே ஒண்ணுதான், விஜய் ஒருவேளை ஏதாவது கட்சி கூட கூட்டணி சேர்ந்தாருன்னா விஜயோட வாழ்க்கையில அவர் சிஎம் ஆகவே முடியாது. இதுதான் முதல் விஷயம். ரெண்டாவது, நாம உறுப்பினர் அதிமுக உறுப்பினர் ஜெயக்குமார் அவர்கள் சொன்னது கடல் வந்து ரொம்ப ஆழம் அப்படின்னு. இந்த அதிமுக காரங்க கடல் ரொம்ப ஆழம்னு எப்ப கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, அது ஒரு பெரிய அதிசயமான நேரத்துல. எப்படின்னா, ஏரியில வந்து இவங்க தெர்மாகோலை விட்டு வெயில் வாரதை தடுத்தாங்கல்ல, அப்பதான் ஆழம்னு அவங்களுக்கே தெரியும். அவங்க விஜய்க்கு ஆழத்தை பத்தி சொல்றாங்க. விஜய் வந்து அரசியலோட ஆழமோ தூரமோ தெரியாம இந்த கட்சியை தொடங்கவே இல்லைங்கிறதுதான் எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை. அவரோட அறிக்கையில எல்லா விஷயமும் அவ்வளவு தெளிவா இருந்து அரசியலுக்காக எப்படி எல்லாம் ப்ரிப்பேர் ஆகி விஜய் வந்திருக்காரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த மாதிரி வெறுப்பு அரசியல், அதாவது விஜய் உள்ள வந்தனால தங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துருமோன்னு உள்ள பயத்திலையும் வெறுப்புலையும் தான் இந்த மாதிரி நெகட்டிவான கமாண்டை சிலர் கொடுக்குறாங்க. அதுவும் அந்த செய்தி தொடர்பாளர் சொன்னது ரொம்ப ஹார்ட். விஜய் வந்து பாஜகவோட ஹை கைப்பாவாய செயல்படுவார் அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலி அதிமுக தான் பாஜக கூட சேர்ந்து லோல் மாடல்லாம் பண்ணுவாங்க. அவங்க விஜய் சொல்றது ஒரு துளி பைசா கூட அருகதை கிடையாது. ஸோ அதனால கண்டிப்பா விஜய் ஒரு கூட்டணியில சேரதும் வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி ஆழம் தெரியாம கடல்ல விழுந்து மூழ்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. அவர் தெர்மாகோல் விட போறதும் கிடையாது. கண்டிப்பா விஜய் வருவாரு, பக்காவா ஆட்சி செய்வாரு. அதுவும் தனியா, தனி மனிதனா, தனித்துவமா செய்வாரு. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். கூடவே இணைஞ்சிருங்க. Thank you.